ஏதோ ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம பேசும்போது பரவாயில்லப்பா எனக்கு தொழில் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க, அடுத்த நாள் தொழில் மந்தமாயிடும். எனக்கு வருமானம் இன்னைக்கு நல்ல வருமானங்க, நல்லா சம்பாதிக்க இன்னைக்கு நல்ல வருமானம்னு சொல்லுங்க, அடுத்த நாள் வருமானமே கிடையாது, ஜீரோ பிளாங்காக இருப்பீங்க. அப்போ இதுதான் கண் திருஷ்டி. நாமளும் வந்து உட்வர்ட்ஸ் கொடுப்பாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு வருவாங்க, அந்த டானிக்கை ஊற்றுவாங்க, ஆனால் அழுதுகிட்டே இருக்கும். ஒரே ஒரு திருஷ்டி, சிம்பிளாக திருஷ்டி, ஒரு எலுமிச்சை பழத்தில் வந்து கற்பூரத்தை வச்சு திருஷ்டி சுற்றி கொண்டு போய் மிதிச்சுட்டு வருவாங்க, அப்படியே குழந்தை போய் மிதிச்சுட்டு வந்தோம்னா அப்படியே ஆஃப் ஆகிடும். அப்போ அந்த கண் திருஷ்டி அப்படின்றது வந்து அந்த குழந்தைக்கு உடல் வலியை கொடுத்துட்டே இருக்குது. எழுதுறதுக்கே காலையில் வந்துட்டு நார்மலாக வந்து எப்பவுமே ரெகுலராக 5 மணிக்கு எழுந்து போயிட்டு இருக்கிற ஆள் இன்றைக்கி வந்து 8 மணி ஆனாலையும் 10 மணி ஆனாலும் அப்படியே புரண்டு புரண்டு படுத்துட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து அந்த உடல் வலியை கொடுக்கறது, ஒரு டயர்ட்னஸ் கொடுக்குறது, அந்த கொட்டாவி அதிகமாக வருது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியோட தாக்கம். புரண்டு புரண்டு படுப்பீங்க, டைமை பார்ப்பீங்க, இதை விட 11 மணி ஆச்சு, 12 மணி ஆச்சு, டைமை தான் பார்த்துட்டே இருக்கோம், தூக்கம் வரல, தூக்கம் வரல, 3 மணி ஆச்சு, தூக்கம் வரல. பூனை, நாய் அல்லது கன்று, பசு, ஆடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து திடீர்னு இறந்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அங்கே seyvinai பில்லி சூன்யம் உண்டுன்றது அர்த்தம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே வீட்டுல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசையில அல்லது சில வீடுகள்ல தினமும் கூட சுத்தி போடுவாங்க இல்லையா? அப்படி சுத்தி போடும்போது பாத்தீங்கன்னாக்க எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய், இல்லைன்னா வர மிளகா, இல்லைன்னா கருப்பு கயிறு, இதெல்லாம் வந்து தூக்கி போடும்போது முச்சந்தில தூக்கி போடுங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படி ரோட்ல தூக்கி போட்டிருக்கிற கழிப்புகளை நாம நடந்து போகும்போது நாம தெரியாம மிதிச்சிட்டாலோ அல்லது அதை தாண்டி போனாலோ அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி நம்மை வந்து தாக்குமா? அப்படி தாக்கும்னா நம்ம என்னங்க பண்றது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், பொதுவாகவே வந்து ரோட்ல நம்ம நடந்து போகும்போது இந்த சுத்தி போட்டிருப்பாங்க, கழிப்பெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, கருப்பு கயிறு, சிகப்பு கயிறு, இதெல்லாம் அது வந்து தெரிஞ்சு யாரும் மிதிக்க மாட்டாங்க. இப்போ தெரியாம யாராவது அதை மிதிச்சிட்டாலோ அல்லது அதை தாண்டி போனாலோ சார், அதில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது அந்த நபரை தாக்குமா?
நிச்சயமா மேம், நல்ல கேள்வி. என்ன விஷயம்னா, முதல்ல வந்து கண் திருஷ்டி இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? கண் திருஷ்டி இருந்தால் தானே திருஷ்டியை வந்து சுற்றுறது, கழிக்கிறது, அதை கொண்டு போய் வந்து அந்த ஆர்த்தியெல்லாம் எடுத்து கொண்டு போய் இப்படி ஊற்றுவாங்க. அதை வந்து தாண்டும் பொழுது அதே போல் அந்த மிளகாய் வீட்டில் வந்துட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து மாற்றுவாங்க, அமாவாசைக்கு அமாவாசைக்கு மாற்றுவாங்க. அமாவாசை நாளில் வீட்டுக்கு இல்லாட்டி தொழில் நிறுவனங்களுக்கு வந்து திருஷ்டி எடுத்து அதை கொண்டு வந்து முச்சந்தியில் ரோடில் உடைப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்வாங்க. அந்த எலுமிச்சம்பழம் மிளகாய் இதெல்லாமே கட்டி வச்சிருந்து அதை கொண்டு போய் ரோட்டில் போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து முதல்ல இந்த கண் திருஷ்டி அப்படின்றது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக உண்டு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
தொழில் நம்மளுக்கு நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னும் போது ஏதோ ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம பேசும்போது பரவாயில்லப்பா எனக்கு தொழில் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க, அடுத்த நாள் தொழில் மந்தமாயிடும். எனக்கு வருமானம் இன்னைக்கு நல்ல வருமானங்க, நல்லா சம்பாதிக்கிறேன், இன்னைக்கு நல்ல வருமானம்னு சொல்லுங்க, அடுத்த நாள் வருமானமே கிடையாது, ஜீரோ பிளாங்காக இருப்பீங்க. அப்போ இதுதான் கண் திருஷ்டி. அது இல்லாமல் மற்றவங்க பார்க்கும்போதும் இப்போ ஆப்போசிட்லேருந்து பாருங்க, உங்களுடைய தொழில் நிறுவனத்துக்கு கூட்டம் வந்துட்டே இருக்குது, வந்து அலையலையாக வராங்க போகிறாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க, ஆப்போசிட்லேருந்து பார்த்துட்டே இருப்பாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அங்கே யாரும் நாம ரோடை பார்த்துட்டு இருப்போம், அப்புறம் எங்கே யாரையும் காணுமே அப்படின்ட்டு. இந்த கண் திருஷ்டிக்கு அந்த கண்ணுக்கு வந்துட்டு அந்த என்னென்னா அந்த திருஷ்டி பவர், அந்த கண்ணுலேருந்து வர்றது வந்து திருஷ்டின்னு சொல்லுவோம். அந்த திருஷ்டி பவர் உண்டு. அது வந்து நல்ல எண்ணத்தோட பார்க்கிறார்களா, தீய எண்ணத்தோட பார்க்கிறார்களா, நம்ம வளர்ச்சி, நம்மளுடைய வளர்ச்சி அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துச்சுன்னா அது ஒரு நல்ல ஒரு பார்வையாக எடுத்துக்குவோம். நம்ம ஒரு வளர்ச்சி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்குது, என்னடா நம்ம தொழில் வந்து இப்படி நலிஞ்சிட்டே போகுது, யாரும் வரல, இப்படி பாருங்க, அந்த ஏக்கத்தோட பார்க்குற அந்த பார்வை வந்து அதை சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் படலாம் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னும் போது அந்த நிச்சயமாக திருஷ்டி உண்டு. இப்போ ஒரு குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்குங்க, நாமளும் வந்து உட்வர்ட்ஸ் கொடுப்பாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு வருவாங்க, அந்த டானிக்கை ஊற்றுவாங்க, ஆனால் அழுதுகிட்டே இருக்கும். ஒரே ஒரு திருஷ்டி, சிம்பிளாக திருஷ்டி, ஒரு எலுமிச்சை பழத்தில் வந்து கற்பூரத்தை வச்சு திருஷ்டி சுற்றி கொண்டு போய் மிதிச்சுட்டு வருவாங்க, அப்படியே குழந்தை போய் மிதிச்சுட்டு வந்தோம்னா அப்படியே ஆஃப் ஆகிடும். அப்போ அந்த கண் திருஷ்டி அப்படின்றது வந்து அந்த குழந்தைக்கு ஒரு உடல் வலியை கொடுத்துட்டே இருக்குது, ஒரு ஜீரணமாகாத தன்மையை கொடுத்துட்டே இருக்குது. அப்போ கண் திருஷ்டி இருக்குதுனாலே முதுகு வலி வரும், கால் வலி வரும், கொட்டாவி அதிகமாக வரும். அதே போல் வந்துட்டு சோம்பலாக இருக்கும். இன்றைக்கி தொழில் போக வேண்டாம், நம்ம வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கலாம், நாளைக்கு போகலாம். எழுறதுக்கே காலையில் வந்துட்டு நார்மலாக வந்து எப்பவுமே ரெகுலராக 5 மணிக்கு எழுந்து போயிட்டு இருக்கிற ஆள் இன்றைக்கி வந்து 8 மணி ஆனாலையும் 10 மணி ஆனாலும் அப்படியே புரண்டு புரண்டு படுத்துட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து அந்த உடல் வலியை கொடுக்கறது, ஒரு டயர்ட்னஸ் கொடுக்குறது, அந்த கொட்டாவி அதிகமாக வருது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியோட தாக்கம். அப்போ பாரமாக இருக்கும், அப்படியே எது என்னன்னே தெரியாது, ஒரு சோம்பலாக இருக்கும்.
இந்த உடலே பாரமாக தோணும் இல்லைங்களா?
அது சோம்பல் ப்ளஸ் ஒரு பாரமாக இருக்கும், மந்தமாக இருக்கும். நம்ம இன்னைக்கு தொழில் போகிற ஒரு எண்ணமே ஆர்வமே வராது. ஸோ இதெல்லாம் வந்து கண் திருஷ்டிக்கான அறிகுறிகள். அப்போ நிச்சயமாக வந்துட்டு அங்கே திருஷ்டி எடுக்கும்போது அவங்களுக்கு அந்த பாரம் என்பது குறைஞ்சி நல்ல ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அப்போ அதை எடுத்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா 3 ரோடு கூடுற இடத்துல போய் போட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்த்தி எடுத்தாலும் போய் அந்த 3 ரோடுக்கு கூடுற இடத்துல வந்து கொட்டிட்டு வருவாங்க. அப்போ அதை நாம் தாண்டும் போது ஏதோ ஒரு வழியாக வேலையாக நம்ம போகிறோம், அப்போ தான் அவங்க கொட்டிட்டு போகிறாங்க, நம்ம அதை தாண்டி போயிடுறோம். அப்படின்னும் போது நம்மளுக்கு அன்னைக்கு இரவு பாருங்கள், நீங்கள் நல்லா தூங்கவே முடியாது, புரண்டு புரண்டு படுப்பீங்க, டைமை பார்ப்பீங்க, இதை விட 11 மணி ஆச்சு, 12 மணி ஆச்சு, டைமை தான் பார்த்துட்டே இருக்கோம், தூக்கம் வரல தூக்கம் வரல, 3 மணி ஆச்சு தூக்கம் வரல, இதுக்கு மேலே எப்படா தூங்குறது, அந்த அந்த தூக்கமே வராது. எப்படி நீங்கள் புரண்டி படுத்தாலும் தூக்கம் வராது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து அரிப்பு ஏற்பட்டுடும் உங்களுக்கு, அந்த உள்ளங்காலில் வந்து அரிப்பு ஏற்படும். அப்படி இல்லைன்னும் போது காலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்புக்குள்ளே வந்து ஏதோ ஒரு வண்டு போகிற மாதிரியான ஒரு ஃபீலெல்லாம் வரும் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரியான அமைப்பு வரும்பொழுது அந்த தாண்டி போகிறீங்க அப்படின்னும் போது உடல் வலி உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். உடல் வலி, உங்களுக்கு ஒரு தலை பாரம், அதே போல் ஒரு சோம்பல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதில் அது கூட நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க தேவையில்ல. ஆனால் நிச்சயமாக வந்துட்டு உங்களுக்கு கால் வலி வந்துடும், கால் அரிப்பு, எரிச்சல் இதெல்லாமே வந்துடும். அப்போ அதை தாண்டுறீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு விஷயம் அதை பார்க்குறீங்கனாலே நீங்கள் வந்து ஒதுங்கி போகிறது நல்லது. இல்லை தாண்டிட்டோம் அப்படின்னும் போது நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிடணும். நல்லா குளிச்சுட்டு அன்றைக்கி காலையிலேயே வந்து சனிக்கிழமை நாளில் குளிச்சுட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு அந்த இடத்துல வந்து உங்களை யாராவது அந்த பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்து உங்களுக்கு சுற்றி போட்டு அவங்க அதை மிதிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கால் வலி, அந்த கால் எரிச்சல், அதே போல் அந்த எலும்புக்குள்ளே வண்டு விடுற மாதிரியான ஒரு சூழலெல்லாம் இருக்கும் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை தாண்டது இந்த மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நிச்சயமாக வந்து அதை தாண்டினீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு உண்டு. அப்போ அந்த பாதிப்புலேருந்து விலகணும்னா நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு உங்களுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட்டு அந்த இடத்துல மிதிச்சுட்டு வரும்போது அந்த பெயின் அப்படின்றது உங்களை விட்டு போகும். அப்போ மேக்ஸிமம் வந்து இதெல்லாம் தாண்டாமல் இருக்கிறது ஒரு உங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்காது மேம்.
தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். அதே மாதிரி அதற்கான தீர்வும் நீங்க ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். சார், இப்போ அடுத்தவங்க போட்டது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க பொதுவா நமக்கே வந்து டைரக்டா கந்திருஷ்டி இருக்கு, ஏவல் பில்லி சூனியம் seyvinai இருக்குங்கிற ஒரு ஃபீல் வந்துருச்சு அப்படின்னாக்க அதுல இருந்து எப்படி சார் காப்பாத்திக்கிறது?
ஓகே மேம், இதுக்கு ரெண்டு விஷயமா பார்க்கலாம். ஒன்று, இந்த ஃபீல் எல்லாம் இருக்குது அப்படின்போது என்னென்னா இதுதான் நான் சொன்னது. அதில் கழிப்பு கழிக்கிறது வேற, ரெண்டாவது வந்துட்டு seyvinai ஏவல் பில்லி சூன்யம்ங்கிறது வேற. seyvinai ஏவல் பில்லி சூன்யமெல்லாம் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நார்மலாக தலை சீவும்போது சீப்பில் வர்ற 4 முடி 5 முடி வேற. நார்மலாகவே முடி நிறைய கொட்டும் பெண்களுக்கு வந்து முடி கேட்பாங்க, இது என்னமோ திடீர்னு இப்போ ஒரு 3 மாதம் எனக்கு வந்து நிறைய முடி கொட்டுதுங்க அப்படின்வாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சோம்பல் வர்றது, கொட்டாவிகள் அதிகமாக வர்றது, தூக்கம் அதிகமாக தூங்குறது, அந்த வீட்டில் தொழில் மந்தம் ஏற்படுறது, போகும் வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா நார்மலாக போயிட்டு போகும், திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு ஷேக் ஆகும். மீன்ஸ் யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க, ஒரு அந்த பயம், ஒரு விபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வருது. வீட்டில் இருக்கும் பூனை, நாய் அல்லது கன்று, பசு, ஆடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து திடீர்னு இறந்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அங்கே seyvinai பில்லி சூன்யம் உண்டுன்றது அர்த்தம். அப்போ இதுக்கு ரெண்டு விஷயம் செய்யணும். ஒன்று, அமாவாசை என்று பிரத்யங்கரா தேவி கோயிலில் வந்துட்டு வரமிளகா பூஜையில் கலந்துக்கிட்டாலே போதும். நீங்கள் வந்து seyvinai எடுக்கிறவங்களெல்லாம் போய் அணுக வேண்டாம். அவங்க வந்து ஆளை பொறுத்து 10,000 50,000ன்ட்டு பணம் தான் வாங்குவாங்களே தவிர அவங்க உங்கள் மேலே அதை உங்கள் முன்னாலே அதெல்லாம் எடுத்து காட்டுவாங்க. அது ஒரு தவறான ஒரு முறையில் எடுக்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் நம்பாதீங்க. கோயிலுக்கு போங்க, அங்கே போயிட்டு வரமிளகா பூஜையில் உட்காந்து எழுந்து வந்தாலே போதும். அந்த seyvinai உங்களுக்கு வேலை செய்யாது, யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு வேலை செய்யும். இப்போ ஒரு பந்தை வந்துட்டு ஒரு பந்தை எடுத்து ஒரு செவுத்துல அடிக்கிறீங்க. செவுத்துல அடிக்கும்போது அந்த பந்துடைய ஒரு பகுதி, அதாவது 20% பகுதி தான் அந்த செவுத்துல போய் மோதும். மீதி இருக்க 80% அதே வேகத்தில் உங்கள் மேலே வரும் அப்படின்னு பேர். அப்போ யார் உங்களுக்கு செஞ்சாங்களோ அது அவங்களுக்கு, உங்களுக்கு 20% பாதிப்பு கொடுத்தா அது அவங்களுக்கு 80% போய் அவங்களுக்கே சேரும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் வீட்டில் 8 பொடிகள் இருக்குது. அந்த 8 பொடிகளையும் வந்துட்டு வீட்டில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் மட்டும் அனைத்து கதவு, ஜன்னல் இது எல்லாத்தையும் அடைச்சி வச்சுட்டு ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த புகையை வந்து எல்லா ரூம்லேயும் போட்டு வீடு முழுக்க புகை இருக்கட்டும். அந்த புகையிலே நீங்கள் ஒரு 5 நிமிஷம் இருங்க. உங்கள் மேலே இருக்க அந்த seyvinai, அந்த நெகட்டிவ் எல்லாமே வந்துட்டு அந்த புகையை எடுத்துக்கும். அதுக்கப்புறம் எல்லா கதவு ஜன்னல் 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி விடுங்க, ஃபேனை போட்டு விடுங்க. அனைத்தும் வெளியே போனதுமே அப்போவே நீங்கள் உடனே இம்மீடியட்டாக ஃபீல் பண்ணுவீங்க அந்த ஃப்ரெஷ்னஸை.
அது என்ன சார் 8 பொடி?
அந்த 8 பொடிகள், 8 பொடி அப்படின்னு பார்க்கும்போது சொல்கிறோம், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. என்னென்னா மருதாணி விதை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மருதாணி விதைக்கு 2 விஷயம் இருக்குது. ஒன்று, வீட்டில் உள்ள கண் திருஷ்டி seyvinai இதெல்லாமே வெளியேற்றும் ஒன்று. ரெண்டாவது, மகாலட்சுமியோட வரவை ஏற்படுத்தும். மருதாணி வந்து நார்மலாக பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், வேணா நானே கூட காட்டிடுறேன், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, பெருமாளை கூட நீங்கள் அவருடைய உள்ளங்கையை பாருங்கள். உள்ளங்கையில் வந்து இந்த 1 ரூபா காயின் அளவுக்கு வந்துட்டு மருதாணி அரைச்சி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைங்க, செல்வம் பெருகும். ஸோ ஓகே, ஒன்று மருதாணி விதை. ரெண்டாவது வேப்பிலை பொடி, வில்வ இலை பொடி, அருகம்புல் பொடி, இந்த விஷயமும். அதே போல் குங்குளியம், அதே போல் நாய்க்கடுகு, வெண்கடுகு, சாம்பிராணி, இந்த விஷயங்களை மட்டும் வந்துட்டு நீங்கள் அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாளில் மட்டும் நான் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளே புகை போட்டு அதுக்கப்புறம் ஃபேன் போட்டு வெளியேற்றுங்க. இம்மீடியட்டாக நீங்கள் அந்த இடத்துல ஃப்ரெஷ்னஸை உணர்வீங்க. தொழில் நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போனாலும் கழுத்து வலி கழுத்து வலின்னு போயிட்டே இருப்பீங்க. ஒன்றுமே கிடையாது. எல்லாம் எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணியாச்சு, நரம்பு செக் பண்ணியாச்சு, எலும்பு செக் பண்ணியாச்சு, ஒன்றுமே இல்லைன்னும் போது அது seyvinai. அப்போ இந்த பாதிப்புல இருந்து இது நிவர்த்தி பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. 100% நீங்கள் நல்லா இருப்பீங்க. நன்றிங்க.
சூப்பரான விளக்கம் சார். கோயிலுக்கு போயிட்டு கயிறெல்லாம் கட்டிக்கிட்டாக்கா அது எங்களுக்கு வந்து பாதுகாப்பு தருமா சார்?
அதாவது கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது ஒரு கயிறு கட்டிக்கிறீங்க, இல்லை வந்துட்டு அந்த கலர் கலர் மோதிரம் போட்டுக்கிறீங்க, இந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்காது. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க வந்து அன்னைக்கு ஒரு 10 ரூபாய் வாங்கிட்டு ஒரு கயிறு கட்டணுன்றதுக்காக 10 ரூபாய்க்காக கயிறு கட்டி விட்றாங்க. இந்த கயிறெல்லாம் நம்புறதில்லை நான். அந்த பூஜை ஓமத்தில் போய் நீங்கள் உட்காந்தீங்கனாலே போதும், அது உங்கள் மேலே இருக்க அனைத்து நெகட்டிவ் விஷயத்திலையும் வெளியேற்றிடுங்க.
அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க, கந்திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், seyvinai குறித்த தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே பகிர்ந்துக்கிட்டார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.